சுகவாசி என்னை வந்து சுவாசி.
ராத்திரி எங்க படுப்பீங்க? ப்ளீஸ் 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 எனக்காக சொல்லுங்களேன். Please please. Okay okay. நீங்க தனியா படுப்பீங்களா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இந்த டான்ஸ் வீடியோ நல்லா பாருங்களேன். உடம்பு ஃபுல்லாக கையை தேய்க்கிறது தான் டான்ஸாக இருக்குது. ஆனால் இவங்க ஃபாலோவர்ஸ் இருக்கானுங்க, கமெண்ட் பாக்ஸில் போய் பார்க்கணும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அது இதுன்னு கமெண்ட் பண்ணி வச்சுருக்கானுங்க. அதில் என்னடா டான்ஸ் இருக்குது, அதுக்குன்னு இப்படியா கமெண்ட் பண்ணணும்? இப்போ பேண்ட் வச்சா கூட அது தின்னுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவானுங்க போல். அப்படிப்பட்ட ஃபாலோவர்ஸாக இருக்கானுங்க.
நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
லைட்டா காத்தடிக்கிற மாதிரி இருக்குது. மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வர போறான்னு அர்த்தம்டா.
என்ன
ஷாலினி காலேஜ் பியூட்டி. இந்த காலேஜ் அலையுதுன்னு சொன்ன Shalini.
Yes yes.
Dream girl Shalini.
நல்லா பாருங்களேன், அவங்கள சுற்றி ஒரு ஆள் கூட இல்லை. ஆல்ரெடி மாடியில் வச்சு REELS பண்ணோம். அப்பவும் அவங்க பக்கத்தில் எவனும் இருக்க மாட்டான், சைட்லேயும் எவனும் இருக்க மாட்டான். ஆனால் இப்போ பாருங்கள், நடு ரோட்டில் வந்து REELS பண்ணுது. அப்பவும் கூட எவனும் கண்ணுக்கு தெரில. எல்லாரையும் வெளியே போக சொல்லுமா, நான் REELS பண்ண போகிறேன், எல்லோரும் வெளியே போங்கன்னு வெளியே போக சொல்லுமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சமைச்சு மண்டைய மாமனுக்கு வாழைய மருமனுக்கு நடு துண்ட உன் தம்பிக்கும் தனியா பொறிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற.
மழை விட்டாலும்
மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒழுங்கு எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
நம்ம மீன் வந்து மீனை காட்டி REELS பண்ணுற வீடியோ மட்டும்தான் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. மற்றபடி நம்ம மீன் வந்து மீனை காட்டாமல் பண்ணுற REELS இருக்கே, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மீன் வந்து ஒரு தேவதை தான், மீன் காமிக்காமல் REELS பண்ணால்.
El número 1, bebé. Loco.
விளக்கமா ஒண்ணு கொடுப்பியே, எங்க?
இதுக்கு மட்டும் பொம்பளை வேணும்.
Tu mujer una perra. Loco.
ஐயோ, உன்னை பார்த்ததுலேருந்து உடம்பெல்லாம் முறுக்கிட்டு.
பொண்ணு வேற வெள்ளையாக இருக்குது, அழகாக இருக்குது, எந்த மாநிலம் எந்த நாடுன்னு வேற தெரியலன்னு கவலைப்படாதீங்க. இந்த 21ஆம் நூற்றாண்டில் எல்லாமே ஈஸி தான். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அதை அடைய முடியும். அதனால் தேடுங்க, விடாமல் அந்த பொண்ணோட அட்ரஸை தேடுங்க.
யோசிங்க, நம்மளால முடியாது எதுவும் இல்ல. யோசிங்க, ஆளுக்கா யோசிங்க, என்ன பண்ண முடியும் யோசிங்க.
இந்த இதுல இருந்து எல்லாரும் இதை பாக்குறீங்க.
நேத்து இதே மாதிரி தான் வந்திருந்தியா? அப்ப கண்டிப்பா சிரிச்சிருப்பாங்க. என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வரும்.
175 ரூபா, 50 ரூபா, 7 ரூபா.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
என்னைய கடத்தினா அம்மன் ஜல்லி தேராது.
இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியுமா? நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கட்டுனா இவங்கள மாதிரியான ஒரு பொண்ணை கட்டுங்கடா, ஏன்னா அந்தளவுக்கு அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. நம்ம அருரா மாதிரி அவுத்து காட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் இப்போ ஏன்டா அதை சொன்னேன்னு எனக்கே கேவலமாக இருக்குது.
என்ன பாக்குற? துப்புறானேடா உன்னை மூஞ்சில வேற துப்புறாரு பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு போட அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுதுண்ணா. ஆனா உன்னை பார்த்து அப்படி சொல்லணும்னு தோணலண்ணா.
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, 1008 டென்ஷனில் இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
இது வந்து சும்மாவே வேறு மாதிரி, அது இல்லாமல் சாதாரண ஒரு ரீலுக்காக காலை தூக்குது. இந்த காலை தூக்குறதெல்லாம் அவங்களுக்கு ஹஸ்பண்ட்னு ஒருத்தன் வருவான் தெரியுமா, அவனுக்கு தூக்கி காமிக்க. மற்றபடி எங்களுக்கெல்லாம் இப்படி காலெலாம் தூக்கி காமிக்கக்கூடாது.
டேய், அது குடுறா.
என்ன அது?
வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்பர் சொல்றேன் மாப்ள.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ. ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
பூக்கள் 20 kg, திராட்சை 20 kg.
இது அது இல்ல.
நான் வந்து ஆல்ரெடியே நல்லா குழப்பத்தில் இருந்தேன், இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியானு. இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு இருந்திருக்காங்கப்பா. குழப்பத்துக்கு மேலே இன்னொரு குழப்பத்தை தூக்கி அடிச்சிட்டாங்க. அதனால உண்மையாகவே இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக இருக்குமோன்னு ஃபிக்ஸே பண்ணிடலாம் போல், அப்படி ஆயிட்டு.
அங்கே இரவா பகலா எனக்கும் மயக்கம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறா.
10 ரூபாய் தர்பூசை வாங்கி வந்துட்டேன்.
சரி,
ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் எல்லாம் நிறைய.
காலேஜ் லைஃப் எந்த காலேஜ் நீ படிச்ச யாரு உனக்கு தெரியும்?
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
சூரி ரோட்ல டிஃபன் சோறு இல்லாத வீட்டுல 10 நடி பயிற்சி பண்ணி வந்துரு. நீ எப்படி சொல்லுவீங்க இன்ட்ரோல்ல?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியது.
சூரி நடிச்ச கேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது.
அதுவும் 30 லட்சம் 30 லட்சம் நடிச்சாதான் ஹீரோவா நடிப்பேன்.
அது எப்படி சொல்லுவீங்க?
நீங்களாவது சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க சொல்லுங்க.
யாரு சூரி என்ன லெவல்ல இருக்கிறாரு, எங்க இருந்து வந்திருந்தாரு?
அவங்களுக்கு முன்னாடி நாங்களும் நடிப்போம்.
2024 முன்னாடி எதனா ஒரு படம் காட்டு.
ரொம்ப நாள் ஆசை சார், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
எனக்கு நிம்மதியாகுது.
நம்ம தவளோ என்னங்கிட்ட எப்படி எவனும் போய் கேள்வி கேட்டதில்லை. நம்ம தவளோ என்னென்ன இப்படி எவனும் அலற வச்சதே இல்லை.
நீ வேறயா, நீ வேறயா.
நம்ம தவளோ என்ன உண்மையாகவே அரண்டுட்டாரு. அவர் சொன்னதில் என்ன தப்பு? இது வந்து ஆக்டிங்கா? எல்லாம் தற்கொலை மாதிரி பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டார். அவர் இன்னும் நடிச்சிருக்காரு போல். நம்ம பண்ணுற ஆக்டிங்கை பார்த்து தான் மக்கள் நம்ம பின்னாடியே வராங்க, நம்மளை நடிப்பு உலகின்னு அரக்கன்னு அப்படி சொல்கிறாங்கன்னு. அதான் இல்லை, எல்லோரும் நடித்து ஃபேமஸ் ஆவாங்க. இவருக்கு நடிக்கவே தெரில, பைத்தியக்கார மாதிரி பண்ணுறாரு, அதனால தான் ஃபேமஸ் ஆனார். மற்றபடி இவர் நடிப்பை பார்த்து யாரும் இவர் பின்னாடி போனதே கிடையாது. அவருக்கு நடிக்க தெரில, அதனால தான் அவர் பின்னாடியே போகிறாங்க.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க?
காலை கனவினில் காதல் கொண்டே கண் விழித்தேன், அவன் காணவில்லை.
என்ன புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கியா? இதே வவுத்தொலி வவுத்தொலின்னு பாத்துக்கிட்டா போதுமா? அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் கவலையில கண்ட மணிக்கு தெரியறான்.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
அதாவது ஒரு உண்மை என்னென்னா, இது வந்து ஒரு சேடான பாட்டு. தீ பாடும்போது நமக்கே லைட்டாக சேடாகிற மாதிரி இருக்கும். ஆனால் சின்னமே பாடும்போது லவ் சாங் மாதிரி பாடிட்டு போயிட்டு அதை இவனுக்கு லவ் சாங் நினச்சி அதை போட்டு விஷ் பண்ணுறானுங்க.
காலை கனவினில் காதல் கொண்டே கண் விழித்தேன், அவன் காணவில்லை.
கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, ஏறுவா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.